6ஆம் வகுப்பு வரலாற்று பிரிவு பாடம் 1, வரலாறு என்றால் என்ன? ஒரு மதிப்பெண் வினா விடைகள். சரியான விடையை தேர்வு செய்யவும். பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை வேட்டையாடுதல். கூற்றையும் காரணத்தையும் பொருத்துக. கூற்று: பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாடச் செல்லும்போது நாய்களை உடன் அழைத்துச் சென்றனர். காரணம்: குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தும். விடை: கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழாய்வுகள் மூலமாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது எது? அருங்காட்சியகங்கள். தவறான வாக்கிய இணையை கண்டுபிடி. பழைய கற்காலம் கருவிகள் சரி. பாறை ஓவியங்கள் குகைச்சுவர்கள் சரி. செப்புத்தகடுகள் ஒரு வரலாற்று ஆதாரம் சரி. பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு, இது தவறானது. தவறான வாக்கிய இணையை கண்டுபிடி. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன சரி. வேட்டையாடுதல் குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தன சரி. பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதல் எடுத்துரைப்பதற்காக வரைந்திருக்கலாம் சரி. பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன, இது தவறு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் குகைகள். வரலாற்றின் தந்தை ஹெரோடோடஸ். பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு நாய். கல்வெட்டுகள் டேஷ் ஆதாரங்கள் ஆகும், தொல்பொருள் ஆதாரங்கள் ஆகும். அசோக சக்கரத்தில் 24 ஆரக்கால்கள் உள்ளன. சரியா தவறா? பழைய கற்காலத்தை சார்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகில் உள்ள அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளன. சரி. பழைய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன. சரி. அசோகரது காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. சரி. அடுத்து பொறுத்துக.
பாறை வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. எழுதப்பட்ட பதிவுகள், செப்புத்தகடுகள், ஓவியங்கள். அசோகர் மிகவும் புகழ்பெற்ற அரசர் பதிவுகள். மத சார்புள்ள இலக்கியம் தேவாரம். ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கவும். நாட்குறிப்பு எழுதுவதன் பயன்கள் இரண்டை கூறு. மக்களின் வாழ்க்கை முறையையும் அவர்களது செயல்பாடுகளையும் அறிய முடிகிறது. வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்க்கை முறையை நாம் எவ்வாறு அறிந்து கொள்கிறோம்? கற்கருவிகள், புதைப்படிமங்கள், பாறை ஓவியங்கள். கல்வெட்டுகள் ஒரு எழுதப்பட்ட வரலாற்று சான்றா? ஆம், எழுதப்பட்ட வரலாற்று சான்று. வரலாற்று தொடக்க காலம் என்றால் என்ன? Proto history. வரலாற்று ஆவணங்கள் இல்லாத காலம் வரலாற்றின் தொடக்க காலம். ஏதேனும் ஒரு காப்பியத்தின் பெயரை எழுது. மகாபாரதம், சிலப்பதிகாரம், மணிமேகலை.